தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, பூரம் நட்சத்திரம் பின்னிரவு நாலு ஆறு வரை, பிறகு உத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, ஜாதகத்தில் எத்தனையோ யோகம் இருக்குது. யோகம் இல்லாதவனே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு யோகம் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து ஆண்டுகளாவது அது நடக்கும். அந்த யோகம் எப்போ வருது, எப்படி வருது, எதன் வாயிலாக வருகிறது, எந்த நேரத்தில் வருகிறது, எந்த திசாபுத்தி காலத்தில் வருகிறதுங்கிறத பார்க்கணும். அது மாதிரி பார்க்குற போது ஒரு யோகம் சரப யோகம்னு ஒரு யோகம். இந்த யோகத்தில் பிறந்தால் இருபத்தி நாலு வயதுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் கொடிகட்டி பறக்கலாம். அந்த வயதிலானே நமக்கு வேலையெல்லாம் கிடைச்சி கல்யாணம் ஆக வேண்டிய நேரம், ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, கல்யாணம் ஆகிறது, வேலையில் திடீர்னு முன்னேற்றம், அதாவது சேனைகளுக்கு அதிபதினு போட்டிருக்கேன், படைத்தளபதினு, அதாவது அலுவலகத்தில் மேல் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இப்படியெல்லாம் வந்து நடக்கக்கூடிய ஒரு இனிய வருடங்களாக இருக்கக்கூடியது இருபத்தி நாலு வயதுக்கு மேலே வருமா. ஜாதகம் எப்படி இருந்தால் சரபயோகம் வரும் அப்படின்னா, நல்லா கவிதை கேட்டுக்குங்க. பத்து குடையோன் நான்கு நிலை பக்குவ பக்க பலமாய் நின்றிருக்க. பத்து குடையவன் யாருன்னு பார்க்கணும். லக்னத்திலேருந்து பத்தாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் இருக்குன்னு வச்சுங்க, அது நல்லா நான்காம் இடத்துல இருக்கணும். பத்து குடையோன் நான்கு நிலை பக்க பலமாய் வீற்றிருக்க, முத்தாம் நாலுக்கு உடையோனும் முன்னிலை பத்தில் வகித்திருக்க. நாலு குடையவன் பத்தில் இருக்கணும், பத்து குடையவன் நாலில் இருக்கணும், நாலு குடையவன் பத்தில் இருக்கணும். அப்படி இருந்து முன்னிலை பத்தில் வகித்திருக்க உத்தம லக்கின அதிபதியும் உச்சம் பெற்றே அமர்ந்திருந்தால், அதே நேரம் லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கணும். அப்படி உச்சம் பெற்றிருந்தால் என்ன நடக்கும்? இத்தகு ஜாதகம் வாய்த்தவர்க்கு இனிதே சரப யோகம் வரும் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த சரப யோகம் வந்தால் இருபத்தி நாலு வயதுக்கு மேலே அவங்க கொடிகட்டி பறப்பாங்க. சில பேர் பாருங்க, நான் நடுப்பங்கு வயசுல சார் ரொம்ப பிரமாதமாக இருந்தேன், இப்போ திரும்ப எல்லாம் இழந்து போச்சுமாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நடுப்பங்குல நம்ம சிரமப்பட்டேன், அந்திய காலத்தில் எனக்கு ரொம்ப யோகம் அப்படிம்பாங்க. இந்த சரபயோகம் இருந்தால் நம்ம தலையெடுக்கிற காலத்தில் மிகச்சிறந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது இருபத்தி நாலு வயதுக்கு மேலே யோகம் உண்டாம். பத்து குடையோ நான்கு நிலை பக்கபலமாய் நின்றிருக்க, முத்தாம் நாலு குடையோனும் முன்னிலை பத்தில் வகித்திருக்க, உத்தம லக்கின அதிபதியும் உச்சம் பெற்றே நின்றிருந்தால் இத்தகு ஜாதகம் அமைந்தவர்க்கு இனிதே சரவ யோகம் வரும் என்ற பாடலை நினைவிலே கொள்ளுங்கள் என்று சொல்லி இனி இந்திய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கெல்லாம் ஆலய வழிபாட்டிலே ஆர்வம் காட்டுகின்ற நாள். அடுத்தவர்களுக்காக நீங்கள் எடுத்த முயற்சியிலே ஆதாயம் கிடைக்கும். பதவியில் இருப்பவர்களின் உதவியும் உங்களுக்கு உண்டு. பக்கபலமாக நண்பர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். சிக்கல்கள் தீர உங்களுக்கு சிரமங்கள் தீர நண்பர்கள் வழிகாட்டுவார்கள். அலுவலகத்திலே உங்களுக்கு பணிகள் துரிதமாக முடியும். இந்த நாள் நல்ல நாள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சிநேகிதர்களை சந்தித்து சிறப்படையும் நாள். புதிய சிநேகிதர்களை இன்று சந்திப்பீர்கள். ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு செல்கின்ற பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு தொழிலிலே சில முன்னேற்றங்கள் வரலாம். போராடும் குணத்தை விட்டு புதுமை படைக்கின்ற நாள் என்று கூட சொல்லலாம். நேற்று வரை போராட்டமாக இருந்த ஒரு தகவல் இன்று பூந்தோட்டமாக மாறும் விதத்திலே அது நல்ல விதமாக முடியப் போகின்றது. ராசிநாதனான சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவோடு இருந்தாலும் கூட ஆறுக்கு அதிபதி என்பதனாலே உத்தியோகத்திலே நல்ல மாற்றம் வரும். இழந்த பதவியை நீங்கள் மீண்டும் பெறலாம். இழந்த வேலையை கூட நீங்கள் மீண்டும் பெறலாம். இந்த நாள் நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே செவ்வாய். தொழில் மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோக மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். ஊர் மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். வீடு மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். என்ன இருந்தாலும் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற மனப்போராட்டமும் இருக்கும். பத்திலே ராகு இருக்கின்றார். துணிவும் தன்னம்பிக்கையும் இன்று உங்களுக்கு தேவை. அதே நேரத்திலே உங்களுக்கு நண்பர்களை காட்டிலும் மாற்றினத்தவர்கள் உங்களுக்கு நல்ல உதவிகளை செய்ய இன்று முன் வருவார்கள். இன்று காலை நேரத்தை காட்டிலும் மாலை நேரம் மிகச் சிறப்பாக இருக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்தில் சனி இருப்பதனாலே அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாக இருக்கும். வரன்கள் வாயில் தேடி வந்து விலகிச் செல்லலாம். எதையும் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். கடன் சுமை கூடிக்கொண்டே போகிறது என்று கவலைப்படுவீர்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் கூட உண்டு. விரயஸ்தானத்திலே செவ்வாய் இருப்பதனாலே ஒரு சொத்தை வாங்கி அதன் மூலம் லாபம் சம்பாதிக்கலாம் என்று நினைத்திருப்பீர்கள். ஆனால் கொஞ்சம் குறைந்த விலைக்கு விற்கக்கூடிய சூழல் இன்று உருவாகலாம். என்ன இருந்தாலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள் இந்த நாள். சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசியிலேயே சூரியன், சந்திரன், புதன் மூன்றும் இணைந்திருக்கின்றார்கள். வம்பு வழக்குகள் தீர்ந்து வளம் காணும் நாள். உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். வாகன மாற்று சிந்தனைகள் மேலோங்கும். அது மட்டுமல்ல, தொழிலில் ஏற்பட்ட தொய்வும் அகலும். அரசு வழியில் ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கலாம். அரசாங்க வேலைக்கு முயற்சித்தால் அதுவும் உங்களுக்கு நடக்கும். தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு நிரந்தர பணியாகும் வாய்ப்பு கூட உண்டு. மாமன் மைத்துனர்களின் ஒத்துழைப்போடு இல்லத்திலே ஒரு நல்ல சம்பவம் நடைபெறும் நாளாக இந்த நாள் அமைகின்றது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்திலே கேது ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இருந்தாலும் தட்டிச் சென்ற வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். தாராள மனத்தோடு நீங்கள் பிறருக்கு உதவிகரமாகவும் இருப்பீர்கள். உழைத்து முன்னேறி உயர்வடைய வேண்டும் என்ற சிந்தனையை மேற்கொள்ளும் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாகவே அமைகின்றது. பத்திலே செவ்வாய் இருப்பதால் புதிய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். நடக்கும் தொழில் நல்ல விதமாகவே நடந்தாலும் கூட கிளைத்தொழில் தொடங்கும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகலாம். அதற்கு நண்பர்கள் வழிகாட்டுவார்கள். ஒரு சிலருக்கு அழைப்புகள் அயல்நாட்டிலிருந்து கூட உத்தியோகத்திற்காக வரலாம். நல்ல இடமாக இருந்தாலும் கூட கொஞ்சம் யோசித்து ஏற்றுக்கொள்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு எதிரிகள் உதவியாகும் நாள். இல்லம் தேடி நல்ல தகவல் வரலாம். தொழில் முன்னேற்றம் திருப்திகரமாக இருந்தாலும் தொட்ட காரியங்கள் வெற்றி பெற கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். வாகன மாற்றம் செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். பழைய வாகனங்கள் பழுதாகி செலவு வைக்கிறதே, புதிய வாகனம் வாங்கலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனை வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் அமைகின்றது.
விருச்சிக ராசி நேயர்களே, அன்பு நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுகின்ற நாள். இன்று அலைபேசி வழியில் அதிகாலையில் வரும் தகவலே உங்களுக்கு ஆச்சரியம் தரும் தகவலாக இருக்கலாம், ஆதாயம் தரும் தகவலாக இருக்கலாம். உங்களுக்கு சிகரம் போல் உயர நீங்கள் சிரத்தை எடுக்கும் நாள் என்று கூட சொல்லலாம். உயர்வுக்கான வழியை நண்பர்களும் காட்டுவார்கள், அதே நேரத்தில் மாற்று இனத்தவர்களும் காட்டுவார்கள், உறவினர்களும் காட்டுவார்கள். புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கிடைக்கும். அரசாங்கத்திலோ அல்லது அலுவலகத்திலோ ஏதேனும் சலுகைகளை எதிர்பார்த்திருந்தால் அதுவும் நடைபெறலாம். கல்யாண கனவுகளும் நிறைவேறும் நாள் இந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழிலே செவ்வாய் செவ்வாய் பார்வை இருப்பதனாலே கொஞ்சம் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் என்று சொன்னாலும் கூட கோபத்தின் காரணமாக சில வாய்ப்புகளை இழக்க நேரிடும். கூட்டு முயற்சியிலிருந்து தனித்து இயங்க முற்படுவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு பகையாகலாம். நல்ல தகவல் கிடைக்கும் என்று நினைத்த நேரத்திலே அது வருவதில் தாமதம் ஏற்படலாம். பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. அயல்நாடு செல்வதற்காக முயற்சித்தவர்களுக்கு அதில் தடைகள் ஏற்படலாம். என்ன இருந்தாலும் இன்று கிழமை செவ்வாய் என்பதனாலே முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் நீங்கள் பொறுமையோடு செய்ய வேண்டும், நிதானத்தோடு செய்ய வேண்டும். நண்பர்கள் உங்களுக்கு திடீரென பகையாகலாம். தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு தொல்லை தரும் விதத்திலே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் விதத்திலே அவர்கள் நடந்து கொள்ளலாம். அஷ்டமத்திலே சூரியன், அரசு வழி சிக்கல்கள் ஏற்படலாம். கணக்கு வழக்குகளை கச்சிதமாக வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்பு மீண்டும் உங்களிடமே வரப்போகின்றது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கெடுபிடியும் அதிகரிக்கும். யோசனை செய்து செய்வதே மிகச் சிறந்த வழி. அது மட்டுமல்ல, இரண்டிலே சனி இருக்கின்றார். கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற இயலாது என்பதனாலே கொள்கை பிடிப்போடும் செயல்பட இயலாத சூழல் இன்று உருவாகும். கவனம் தேவை. கும்பராசினியர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனி. ஜென்மச்சனி என்றாலே ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். அதே நேரம் விரயங்கள் கூடுதலாக இருக்கும். வருமானம் ஒரு மடங்கு வந்தால் விரயம் இரு மடங்காக வரலாம். இதே நேரத்தில் சுப விரயங்கள் நீங்கள் செய்வது நல்லது. சொத்துக்கள் வாங்குவது, வீட்டை பராமரிப்பது, அல்லது யாரேனும் ஒருவருக்கு இல்லத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு கொடுத்து உதவுவது, இப்படி செய்யலாம். உத்தியோகத்தில் நீங்கள் நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். உடன் இருப்பவர்களிடம் உங்கள் முன்னேற்றத்தை பற்றி தெரிவிக்க வேண்டாம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும் நாள். ஆதாயம் தரும் தகவல் அதிகாலையிலேயே கிடைக்கும். ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழிலில் இதுவரை ஏற்பட்ட தொய்வுகள் அகல புது முயற்சி எடுப்பீர்கள். ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். உங்கள் ராசியிலேயே ராகு பயணங்கள் பலன் தரும் விதம் அமையும். புதிய வாகனம் வாங்கி பயணிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அந்த எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. நண்பர்களால் உங்களுக்கு நல் உதவி கிடைக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.